ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் வந்து டைலரிங் கிளாஸஸ் பண்ணேன் இல்லையா, அதனோட எம்ப்ராய்டிங் அப்புறமா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, காமிக்கிறேன் நான். ஃபைல்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் எலிராஜா என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் வேலை பார்த்துட்ருக்காரு. பார்த்தீங்களா, நோட்ஸ் எல்லாம் எப்படி ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலி கரெக்டாக 10 வருஷம் ஆகுது இது நான் பண்ணிட்டு இந்த ஒர்க்கை. அங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. இது எம்ப்ராய்டிங்து. ஆக்சுவலி நான் ஷாப் வச்சுருக்கேன். ஷாப்பு வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல டைலரிங்கில் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுன்னா ஒரு 24 இயர்ஸ் சொல்லலாம். 24 இயர்ஸ் நான் ஒரு வருஷம் கம்மியாக, ஒரு 2 வருஷம் கம்மியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு 2001 மேரேஜ் ஆச்சு. எனக்கு நான் 1999 வந்து டைலரிங் கிளாஸ் எங்கள் ஊர்லேயே போனேன். எங்கள் ஊர் தமிழ்நாடு வேலூர் தான். அங்கே நான் வந்து டைலரிங் கிளாஸ் சேர்த்து விட்டாங்க. எங்கள் அப்பா இறந்ததும் சரி மேலே படிக்க முடியாது, நீ டைலரிங் கிளாஸ் போன்னு சொல்லிட்டாங்க. டைலரிங் கிளாஸ் போயிட்டு ப்ளவுஸும் கற்றுட்டேன், ஃப்ராக்குங்க தைப்பேன். கொஞ்சமாக தைச்சிட்டு இருந்தேன். அக்கா அப்புறமா அங்கே வந்து விஷாரம்ன்ற ஊரில் கம்பெனிஸ் நிறைய இருக்கும், அங்கே வேலைக்கு போயிட்டேன் நான். ஸ்டிச்சிங் ஒர்க்குக்கு போயிட்டேன் நான். அங்கே போயிட்டு வேலைக்கு போனதுனால அம்மா இந்த வேலையை விட்டுடுன்ட்டாங்க. அப்படியே நான் அதை அப்படியே அப்பப்போ தைச்சிட்டே இருப்பேன், அப்படியே டச்சில் தான் இருக்கும். அப்படியே விட்டுட்டு அந்த ஒர்க் போயிட்டு இருந்தேன். ஒர்க் போய் 7-8 மாதத்துலேயே மேரேஜ் வச்சுட்டாங்க. 2001 மேரேஜ் ஆச்சு. ஆகிட்டு எனக்கு 3 பெண் குழந்தைங்க. 3 பெண் குழந்தைங்க ஆகிட்டு அப்புறம் பசங்களை வளர்க்கணும், அது பார்க்கணும், இதை பார்க்கணும். நான் இங்கே பெங்களூர் வந்துட்டேன் மேரேஜ் ஆகிட்டு. அதனால் எனக்கு இங்கே சரியாக கம்யூனிகேஷன் என்ன பண்ணுறது, பேச முடியாது, பாஷைலாம் கற்றுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எங்கேயுமே வெளியே போகாமல் பசங்க அது இதுன்னு வளர்க்குறது அப்படியே இருந்துட்டேன். என் லாஸ்ட்டு பாப்பா பிறந்து 3 வருஷம் கழித்து தான் நான் இந்த டைலரிங் கிளாஸ் போனேன். நான் அட்டன் பண்ணேன். அதாவது 2000 நான் போனது வந்து 2013, 13வது வருஷம். நான் டேட் கூட இருக்குது, நான் இந்த ஃபைலில் காட்டுறேன், இதில் பார்த்தா தான் தெரியும். நான் இது எல்லாமே திருப்பி மறுபடியும் காட்டுறேன் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எல்லாம். மேடம் சைன் பண்ணி வெரி குட்னு போட்டிருப்பாங்க. எனக்கு படிக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால என்ன பண்ணுவேன், அவங்க கொடுக்குற ஹோம் ஒர்க்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிவிடுவேன். அதனாலே அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள் டேட் பார்த்தீங்களா, இது வந்து ஃபைல் எல்லாம் முடித்த டேட் இது, ஓகேங்களா. இங்கே தான் நான் தாரிகா உமன் சென்டர்னு சொல்லிட்டு நான் படித்தது இங்கே பெங்களூரில். இது டேட்டு பார்த்தீங்கன்னா 24/2/14 இது முடித்தது. நான் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே 4 மாதத்துக்கு முன்னாடியே இது ஃபுல்லாக 6 மாதம் கோர்ஸ் முடித்தா தான் இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் கூட எனக்கு வீட்டில் இருக்குது. நான் ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது நான் எடுக்கும்போது வீடியோஸ் எடுக்கிற கடை இருக்கிறதுனால என்னால் போயிட்டு எடுக்க முடியாது. இங்கேயே டயர்டாகிடுவேன் நான். ஏன்னா கடையும் பார்க்கணும், துணியும் தைக்கணுன்றதுனால. இங்கே பாருங்கள், ஃபுல் மார்க் வெரி குட் தான் போடுவாங்க. இதுக்கு முன்னாடி 13 நான் ஜாயின் ஆகினேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் நான் அப்புறம் நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே. எலி பார்த்தீங்களா எப்படி கச்சிட்ருக்கிறாரு நம்ம ஃப்ரெண்டு.
அது 2013இல் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு வெறி எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். நான் ஜாயின் பண்ணி விட்றேன், பசங்க பெருசாகட்டும் பெருசாகட்டும்னு சொல்லுவாங்க. எங்கள் லாஸ்ட் பாப்பா வந்து 2009இல் பிறந்தா. அவள் அப்புறமா 2013இல் தான் அவளை ஸ்கூலில் இங்கே 2 வயசு 10 மாதம் இருந்தால் தான் இங்கே நர்சரியாக எடுத்துப்பாங்க. நான் வீட்டிலே அதுக்குள்ளே எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். பேபி சிட்டிங்கெல்லாம் போடல, டேரெக்டாக நர்சிங் இது நர்சரியில் போட்டோம். நர்சரியில் போட்டுட்டு அவள் வந்து ஆஃப் டே 12 மணிக்கு வந்துடுவாள். அப்போ நான் என்ன பண்ணுவேன், சீக்கிரமாக 9:30 கிளாஸ்க்கு போயிடுவேன்.